எங்கள் ஸ்கூலில் என்ன சாப்பாடுன்னு பார்ப்போமா? இன்றைக்கி வியாழக்கிழமைனால எங்கள் ஸ்கூலில் லெமன் ரைஸ், எலுமிச்சம்பழம் புழிஞ்சு, கடுகு உளுத்தம் பருப்பு, பட்டை மிளகா, கடலப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா வாசமாக இருக்குது சாப்பாடு. குழந்தைகளுக்கு கொழக்கட்டை, குழந்தைகளுக்கு முட்டை, சுடு தண்ணியை ஆற வச்சுருக்காங்க. சாப்பிட்டு பார்த்துருவோமா எப்படி இருக்குன்னு? லெமன் ரைஸ் அவ்வளோ சூப்பராக சமைச்சிருக்காங்க எங்கள் ஹெல்ப்பர். குழந்தைகளுக்கு இன்றைக்கி சாப்பாடு ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. கொழக்கட்டை நல்லா அவிஞ்சிருக்கு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி எங்கள் ஸ்கூலில் சாப்பாடு.